Hi friends, இந்த வீடியோவில் 2023 previous year கொஸ்டினில் INM பார்க்கலாம். INMல பார்ட் 3ல் 40 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2ல் மொத்தம் வந்து 100 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? ஆன்சர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இரண்டாவது கொஸ்டின், 1925ஆம் ஆண்டு ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதை, சுய நம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது. செகண்ட் ஒன், அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. எந்த கூற்று சரியானது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் 2 சரியானது, இரண்டுமே சரியானது. மூன்றாவது கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்வருவனவற்றை பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், குடியாத்தம் சுயமரியாதை கூட்டம் அப்துல் கரீம் சாஹிப். இரண்டாவது சுயமரியாதை மாநாடு ஜெயகர். கிறிஸ்துவ மாநாடு அல்டோன்ஸ் லால்ஸ். சத்தியாகிரக கமிட்டி சின்னையன். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் CDBA. நான்காவது கொஸ்டின், ஜீவானந்தம் குறித்த தகவல்களில் சரியானது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் 4 மட்டும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஜீவானந்தம் உண்மை விளக்க நிலையம் என்னும் ஆசிரமத்தை தோற்றுவித்தார். ஃபோர்த் ஒன், இவர் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டார். இது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சரியானது. ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், Neelakanta Brahmachari Suryodayam, G A. Natesan Indian Review, Ra Krishnamurthy Ananda Vikatan, DS Chockalingam Dinamani. Answer வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன் BDAC. ஆறாவது கொஸ்டின், பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வேவல் திட்டம். வேவல் திட்டம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1945 ஜூன் 14. அடுத்தது மவுண்ட் பேட்டன் திட்டம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1947 ஜூன் 3, 1947. அடுத்தது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் 1946. சிம்லா மாநாடு வந்து பார்த்திங்கன்னா 1945 ஜூன் 25. சரியான வருஷம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன் 1 4 3 2. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேவல் திட்டம், அடுத்தது சிம்லா மாநாடு, அதுக்கடுத்தது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், லாஸ்ட் ஒன் மவுண்ட் பேட்டன் திட்டம். ஏழாவது கொஸ்டின், தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்டது டேஸ் ஊக்குவிப்பதற்காக. ஆன்சர் பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை ஊக்குவிப்பதற்காக. எட்டாவது கொஸ்டின், பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஆன்சர் 1971. ஒன்பதாவது கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1916. பத்தாவது கொஸ்டின், 1962ஆம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி எது? ஆன்சர் காஞ்சிபுரம். 11வது கொஸ்டின், 1967ஆம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர்? Answer CN Annadurai.
12வது கொஸ்டின், பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மைய PM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் சென்னை. 13வது கொஸ்டின், சிவகாசி நகரம் ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. 14வது கொஸ்டின், பின்வருவனவற்றை காலவரைமுறைப்படுத்துக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 3. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை நிறுவினார். அடுத்தது தாதாபாய் நவ்ரோஜி பிரிட்டிஷ் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்தது லாகூரில் நடந்த 9வது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். கொல்கத்தாவில் நடந்த 22வது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 3. 15வது கொஸ்டின், அனைத்திந்திய முஸ்லீம் லீக் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், எல்லைப்புற மாகாணங்கள் மற்றும் பலூச்சிஸ்தானில் உடனடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். செகண்ட் ஒன், முஸ்லீம்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாத்து மேம்படுத்துவது. தேர்ட் ஒன், இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் மற்றும் பிற சமூகங்களுக்கு இடையேயான நட்பு உணர்வுகளுக்கு எதிராக நடத்தல். ஃபோர்த் ஒன், ஆங்கில அரசாங்கத்தின் மீதான விசுவாச உணர்வுகளை இந்திய முஸ்லீம்களிடையே ஊக்குவித்தல். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 2 மற்றும் 4 சரி. 2 வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாத்து மேம்படுத்துவது. 4 வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில அரசாங்கத்தின் மீதான விசுவாச உணர்வுகளை இந்திய முஸ்லீம்களை ஊக்குவித்தல். இது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சரியானது. ஆறாவது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சுப்பிரமணிய சிவாவை பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், சுப்பிரமணிய சிவா தர்ம பரிபாலன சமாஜம் என்ற அமைப்பை திருவனந்தபுரத்தில் ஏற்படுத்தினார். செகண்ட் ஒன், இவர் தூத்துக்குடி கோரல் மில் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டார். தேர்ட் ஒன், இவர் 1913இல் ஞானபவன் என்ற மாத இதழை சென்னையில் ஆரம்பித்தார். ஃபோர்த் ஒன், இவர் பாரத ஆசிரமம் என்ற அமைப்பை 1921இல் காரைக்குடியில் ஆரம்பித்தார். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4 சரியான கூற்று. இதில் தவறான கூற்றுல எல்லாமே சரியானது. 17வது கொஸ்டின், நேரு யுவா கேந்திரா சங்கதன் துவங்கப்பட்ட ஆண்டு 1972. 18வது கொஸ்டின், 1928இல் இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவியவர் யார்? ஆன்சர் சுபாஷ் சந்திரபோஸுடன் சேர்ந்து ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனிவாசன் ஐயங்கார். 19வது கொஸ்டின், பிரிட்டன் மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. 20வது கொஸ்டின், பகத்சிங் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, மைக்கேல் ஓ டயர் அவரால் கொல்லப்பட்டார். செகண்ட் ஒன், லாகூரில் லத்தி அடிக்கு காரணமான ஜான் சாண்டர் என்ற போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றார். இதில் சரியானது வந்து பார்த்திங்கன்னா 2 மட்டும் சரியானது, இது மட்டும் சரியானது, இது தவறு. 21வது கொஸ்டின், 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள்? ஆன்சர் பெதிக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் மற்றும் AV Alexander. 22வது கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வடிவமைத்தவர்? ஆன்சர் காந்திஜி. 23வது கொஸ்டின், ஹரிஜன் பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் காந்திஜி. 24வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். சரியானது வந்து பார்த்திங்கன்னா 2 மற்றும் 4. ரெண்டாவது கூற்று பாருங்கள், வேதாரண்ய சத்தியாகிரகம் 1930, CR formula திட்டம் 1944. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரியானது. 25வது கொஸ்டின், 1932ஆம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆன்சர் அம்பேத்கர்.
26வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1885. 27வது கொஸ்டின், ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் எந்த ஆண்டு சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை தாங்கினார்? ஆன்சர் டிசம்பர் 1884. 28வது கொஸ்டின், நான் நாத்திகன் ஏன் எழுதியவர்? ஆன்சர் பகத்சிங். 29வது கொஸ்டின், 1976இல் காமராசருக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன? ஆன்சர் பாரத ரத்னா. 30வது கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி? ஆன்சர் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. 31வது கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் உண்மை மற்றும் தவறை குறிப்பிடவும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் ஆவார். செகண்ட் ஒன், கோபாலகிருஷ்ண கோகலே அரசியல் சீர்திருத்தங்களுக்கு எதிராக இந்திய சங்கத்தை நிறுவினார். தேர்ட் ஒன், வங்காள பிரிவினைக்கு எதிரான போராட்டத்தின் போது இந்தியாவில் சுதேச இயக்கம் தோன்றியது. இதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் 2 சரி, 3 தவறு. ஃபர்ஸ்ட் ஒன்றும் செகண்ட் ஒன்றும் சரி, தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா தவறானது. 32வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். செகண்ட் ஒன், சுயமரியாதை திருமணத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தியது. பெரியார் பட்டத்தை வழங்கியது யுனெஸ்கோ அமைப்பு. விடுதலை பத்திரிகையை ஆங்கிலத்தில் நடத்தினார். இதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 மட்டும் சரி. பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இது மட்டும்தான் சரியானது. இது 3 வந்து பார்த்திங்கன்னா தவறு. 33வது கொஸ்டின், கூற்று: இரட்டைமலை சீனிவாசனின் தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார். இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் ஆகியவற்றுக்காக போராடினார். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன், கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். 34வது கொஸ்டின், கூற்று: மெக்காலே தனது குறிப்புகளில் ஆங்கில வழியில் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படுவதற்கு ஆதரவாக வாதிட்டார். காரணம்: மெக்காலே இந்தியர்களுக்கு சமஸ்கிருதத்திலும் பாரசீக மொழியிலும் கல்வி புகட்டக்கூடாது என்ற எண்ணம் கொண்டிருந்தார். ஆன்சர் கூற்று சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. 35வது கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்டமறுப்பு இயக்கத்துக்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்தது? Answer Henry David Thoreau. 36வது கொஸ்டின், ஜெர்மானிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸுடன் பயணித்தவர்? ஆன்சர் ஆபித் ஹுசைன். 37வது கொஸ்டின், சமூகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை பற்றிய காந்தியின் நேர்காணலை பின்வரும் எந்த பத்திரிகை வெளியிட்டது? Answer News Chronicle, London, July 4, 1944. 38வது கொஸ்டின், முதலில் நாம் இந்தியர்கள், அதற்கு பிறகுதான் ஹிந்துக்கள் அல்லது அதற்கு பிறகுதான் முகமதியர்கள் என்று ஒரு சிலர் கூறுவது என்னால் ஏற்க முடியவில்லை. எனக்கு அதில் திருப்தியும் இல்லை. எல்லாருமே முதலில் இந்தியர்கள் மற்றும் இறுதி வரை இந்தியர்களே, இந்தியர்களை தவிர வேறொன்றுமில்லை என்று இருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறியவர் யார்? Answer BR Ambedkar.
39வது கொஸ்டின், அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் 1924இல் நிறுவப்பெற்றது. ஆன்சர் பணியாளர் தேர்வு வாரியம். 40வது கொஸ்டின், கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்வதை நிறைவேற்றியவர்? Answer Major Bannerman. Okay friends, 2023 previous year கொஸ்டினோட INM portion இந்த வீடியோட முடியுது. எல்லா கொஸ்டின்ஸும் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.